வணக்கம், Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஆரோக்கியமான ரெசிபி செய்து காமிக்க போகிறேன். அது வந்து தூதுவளை வச்சு ஒரு ரொட்டியும் வடையும் செய்ய போகிறோம். இந்த தூதுவளை வச்சு ரொட்டி செஞ்சு சாப்பிட்லாம். அது வந்து சளி, இருமல் இது ரெண்டுக்கும் ரொம்ப நல்லது. வறட்டு இருமல், ட்ரை காஃப்ன்றோம்ல, அதுக்கும் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா அது சுத்தமாக சரியாயிரும், ட்ரை காஃப்லாம் சரியாயிரும். இது வந்து நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. தூதுவளை ரொட்டி செய்கிறது ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு பச்சரிசி மாவு, அப்புறம் ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் தூதுவளை இலை. இது வந்து அந்த நடுவில் இருக்க முள் நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு அதை பிச்சு வச்சுக்கிறணும். ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த வடை சுடுவோம்ல, தூதுவளை வடை, அதுக்கு வந்து கொஞ்சம் கருப்பு எள்ளு. தூதுவளைன்றது இந்த மாதிரி முள்ளாக இருக்கும். அந்த முள் இல்லாமல் அந்த நரம்புகள் இல்லாமல் உள் நடுவில் இருக்கிறத மட்டும் இலைகளை இப்படி பிச்சு எடுத்துக்கணும். அந்த முள்ளோட போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நரம்பு இந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த இலைகளை மட்டும் போட்டுக்கிறணும். தூதுவளை ரொட்டி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து புழுங்கலரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அதை முத நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்கிறோம். அரைச்சிக்கிட்டு அப்புறம் அடுத்த இதை சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணியாக, தண்ணி இல்லாமல் ட்ரையாக நல்லா அரைச்சிக்கிட்டு அதிலே இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காயும் புழுங்கலரிசியும் போட்டு நல்லா கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதிலே ஒரே ஒரு மிளகா காரத்துக்கு, அப்புறம் தூதுவளை, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த ரொட்டிக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாவை இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். அரைச்சதில் பாதி மாவை இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே செஞ்சோம்னா ரொட்டியாக சுட்டுறலாம். அதில் கொஞ்சம் பச்சரிசி மாவும் சேர்த்து செய்யும்போது அது வடையாக செய்கிறது. இதை சேர்த்து பிணைஞ்சுக்கிறேன். தூதுவளை வடை செய்கிறதுக்கு அதிலே அந்த புழுங்கரிசி மாவுலேயே கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டு அது இந்த மாதிரி பக்குவத்தில் வச்சுருக்கேன். இதிலேயே கொஞ்சம் வாசனைக்காக இந்த கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். தூதுவளை வடை செஞ்சுக்கிற போகிறேன். அதுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிட்டு பட்டர் சீட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நல்லா வட்டமாக தட்டிக்கிடுவோம். தட்டிட்டு நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை குறைச்சிட்டு சைடாக ஒன்று ஒன்றா இடணும். மேலே வந்த பிறகு பிரட்டி போடணும். மேலே வந்ததும் பிரட்டி போடணும். இப்போ தூதுவளை வடை முன்னும் பின்னும் பிரட்டி பிரட்டி நல்லா முருகலானதும் எடுத்துடணும். அவ்வளோதான், தூதுவளை வடை ரெடி ஆயிரும்.
தூதுவளை வடை ஃபுல்லும் ரெடி ஆயிடுச்சு. இனி தூதுவளை ரொட்டி செஞ்சு வைப்போம். இப்போ வந்து தூதுவளை ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தோசை தவா வச்சு அது நல்லா காய வச்சுக்கிறேன். இப்போ தவா நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு வர அளவுக்கு ரொம்ப தகடாக தட்டாமல் கொஞ்சம் மேடாக வந்து ரொட்டி செஞ்சுக்கிடுவோம். வட்டமாக நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வேகணும். ஒரு சைடு வந்துருச்சு. இப்போ பரட்டி போட்டுக்குவோம். தூதுவளை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. முதல் வடை செஞ்சோம், இப்போ ரொட்டியும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த தூதுவளை ரொட்டியும் வடையையும் என் மருமக வந்து டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க.
வேறு இருக்குது. அதுக்காக அத்தை எனக்காக இது ரெண்டும் பண்ணியிருக்காங்க. தூதுவளையை வச்சு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. எவ்வளோ சளி இருந்தாலும் எவ்வளோ வறட்டு இருமல் இருந்தாலும் உடனே தீர்ந்து போயிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து மருந்து மாதிரியே தெரில, ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. தூதுவளை ஸ்மெல்லே வரல, ஏன்னா தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே நல்லா இருக்குது. தூதுவளை வடை வேறு செஞ்சுருக்காங்க. நல்லா மொறு மொறுண்டு எண்ணெயில் போட்ட மினி பிச்சா உடனே பிய்யுது. நல்லா மொறு மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது. இது சாப்பிட்டோன்னு எனக்கு சளி சரியாயிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சளி உடனே விட்டு போயிடும்.
இந்த தூதுவளை ரொட்டி வடை இது ரெண்டையும் நான் சேர்த்து இந்த சேர்மானங்கள்லாம் சேர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு மூணு நாள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சளி வறட்டு இருமல் இல்லாமல் போயிடும். செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா எங்களுக்கு எப்படி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம்.